யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்த காஞ்சலீம் பாஷ்பவாரி பரிபூர்ண லோச்சனம் மாருதிம் நமத இராட்சசாந்தகம் எங்கெல்லாம் ராமரை துதித்து பாடப்படுகிறதோ அங்கெல்லாம் கூப்பிய கரங்களோடும் ஆனந்த கண்ணீர் சொரியும் கண்களோடும் இருப்பார் ஹனுமார் இராட்சசர்களுக்கு முடிவுகட்டும் அந்த மாருதியை வணங்குகிறேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் குழந்தைங்களா போன பகுதியில் ஹனுமார் தான் அவசரப்பட்டு இலங்கையை கொளுத்துனதுனால சீதையோட உயிருக்கும் ஆபத்து வந்திருக்குமோன்னு நினச்சி கலங்கி போனதை பார்த்தோம் இல்லையா இப்படி நினச்சி பயந்து போன ஹனுமாரோட மனசுல ஒரு மாறுதலான எண்ணமும் வந்தது அது சரி நாம இலங்கை முழுக்க வச்சத்தி என்னோட வாழை மட்டும் சுடவே இல்லையே அப்படின்னா அது ராமரோட சக்தியினாலையும் சீதையோட அருளாலேயும் தானே நடந்திருக்கணும் ராமரையே சதா நினைச்சு தவம் பண்ற சீதா தேவி அவங்களே அக்னி மாதிரி ஜொலிக்கிற போது நெருப்பு அவங்கள என்ன பண்ணும் நெருப்ப நெருப்பே எப்படி எரிக்க முடியும் அதனால சீதைக்கு ஒன்றும் ஆயிருக்காது எதுக்காக நாம வீணா இப்படி யோசிச்சு கவலைப்படணும் அப்போ வானுலகத்தை சேர்ந்த சாரணர் அப்படிங்கிற தேவலோக பறவைகள் ரெண்டு பேசிக்கிறது காதல விழுந்தது அனுமார் வச்ச தீல ராவணனோட அரண்மனையே பத்திக்கிட்டு எரியுது எத்தனையோ ராட்சசர்களோட வீடுகளும் கடத்தெருக்களும் நகர நுழைவாயில்களோ சாம்பல் ஆகுது ராட்சசர்கள் எல்லாம் ஓடுறாங்க எத்தனையோ பேர் மாண்டு ஆனா என்ன ஆச்சரியம் பாரு சீதாதேவிக்கு மட்டும் ஒண்ணுமே ஆகலையே அது காதல விழுந்ததும் அனுமாருக்கு ரொம்ப நிம்மதி ஆயிடுச்சு அவர் உடனே ஒரே தாவா தாவி அங்கிருந்து அசோகவனத்துக்கு போய் சேர்ந்தாரு அங்க அசோக மரத்தோட தேவி சீதாதேவி இருக்கிறத பார்த்ததும் அவருக்கு ஒரே சந்தோஷமா ஆயிடுது ஓடி போய் சீத்தையை வணங்கிட்டு ஹனுமார் தேவி உங்களுக்கு ஒரு ஆபத்தும் இல்லாம நீங்க ஒசுரோட இருக்கிறத பார்த்துட்டேன் அதுக்காக நான் தேவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னார் சீதையும் ஹனுமான சந்தோஷத்தோட பார்த்து ஹனுமான் எதிரிகளை அழிப்பவனே நீ எப்பேற்பட்ட பராக்கிரமசாலின்னு இன்னைக்கு கண் முன்னாடி பார்த்துட்டேன் நிஜமாக நீ ஒருத்தனே போதும் ராவணனையும் இலங்கையையும் அழிச்சு என்ன மீட்டுக்கிட்டு போறதுக்கு ஆனாலும் என் ராமர் வந்து தான் ராவணனை என்ன தான் என்னை கூட்டிக்கிட்டு போகணும் அதுதான் எனக்கு வேணும் அது நடக்கிறதுக்கு வேண்டியதை நீ பண்ணு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அப்படி நடக்கும் தாயே நான் வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஹனுமார் சீத்தையை திரும்ப திரும்ப வணங்கிட்டு அங்கேருந்து நேரா அரிஷ்டம் அப்படிங்கிற ஒரு மலை மேல ஏறினார் வழக்கம் போல பிரம்மாண்டமா ஒரு உருவம் எடுத்துக்கிட்டு அந்த மலையை ஒரு உத ஒதைச்சிக்கிட்டு உந்தி கிளம்பி ஆகாயத்தில் வடதிசை நோக்கி பறக்க ஆரம்பிச்சிட்டாரு அவரோட அந்த உத தந்த அழுத்தம் தாங்காம அந்த மலையே தரமட்டமாகி அதுல இருந்த காடுகளும் மிருகங்களும் அழிஞ்சு போச்சு ஹனுமார் மேக மண்டலங்களை கிழிச்சுக்கிட்டு ஆகாய மார்க்கமாக பறந்து போறார் வழில கடல்ல எழும்பி நின்ன மைனாக பருவதத்தை ஒரு கையால தொட்டுட்டு தொடர்ந்து போகும்போது தூரக்க கரையும் அதுல மகேந்திர மலையும் தெரியுது அங்க மத்த வானரங்க தன்னோட வரவுக்காக காத்திருப்பாங்கன்னு நினைச்சதுமே ஹனுமாருக்கு ஒரே குஷி அவர் சிங்கம் மாதிரி கர்ஜிக்கிறார் ஹனுமார் கிளம்பி போய் ரெண்டு நாள் ஆச்சே அவர் இலங்கை போய் சேர்ந்தாரா சீதைய பார்த்தாரான்னு ஒண்ணுமே தெரியலையேன்னு வானரர்கள் எல்லாம் கவலைப்பட்டு அப்பப்போ ஆகாசத்தையே வேடிக்கை பார்த்துக்கிட்டு உட்கார்ந்து அப்போ அனுமாரோட கர்ஜன குரல் அவங்க காதுல விழுந்துச்சு அவ்வளோதான் ஜாம்பவான் உற்சாகமா துள்ளி எழுந்து கேட்டீங்களா கேட்டீங்களா அனுமாரோட குரல் தான் அது குரல்ல என்ன ஒரு சந்தோஷம் கம்பீரம் தெரியுதுன்னு கவனிச்சிங்களா அப்போ அவன் போன காரியத்தை வெற்றிகரமாக முடிச்சுட்டு தான் வரான்னு அர்த்தம் எனக்கு சந்தேகமே இல்லை அப்படின்னாரு வானரர்கள் எல்லாம் ஒரே உற்சாகமாக ஆளாளுக்கு மரத்துக்கு மேலே ஏறி கிளையெல்லாம் உளுக்குறாங்க அதோ அனுமார் பறந்து வர்றது கண்ணில் பட்டுருச்சு வானரர்கள் எல்லாம் கை கூப்பி ஆவலோட அனுமார் வந்து இறங்க போறத பார்க்குறாங்க ஹனுமார் ஜம்முன்னு மலை மேலே வந்து இறங்குறாரு வானரர்கள் எல்லாம் ஆளாளுக்கு கிழங்குகளையும் கனிகளையும் பறித்து அனுமாருக்கு பரிசா கொடுக்க சந்தோஷ கூச்சல் போட்டுக்கிட்டு அவரை நோக்கி ஓடி வராங்க ஹனுமார் ஜாம்பவான் அங்கதன் மற்ற மூத்த வானர தலைவர்கள் எல்லாரையும் கும்பிட்டுட்டு பணிவா வணங்குறாரு பெரியோர்களே நான் இலங்கைக்கு போயாச்சு சீதையை உசுரோட பார்த்தாச்சு அப்படின்னு சுருக்கமா சொன்ன உடனே எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம் எல்லாருக்கும் நடந்தது எல்லாத்தையும் ஹனுமார் விரிவா சொல்லணும்னு கேள்வி மேல கேள்வி கேட்குறாங்க ஹனுமார் அங்கதனோட சேர்ந்து ஒரு இடத்துல உட்காந்துக்கிறார் எல்லா வானரர்களும் நெருக்கி அடிச்சுக்கிட்டு அவரை சுத்தி உட்காந்துக்கிறாங்க ஹனுமார் தான் கிளம்புனதுலேருந்து ஆரம்பித்து நடந்த எல்லா நிகழ்ச்சிகளையும் ஒன்று விடாமல் விரிவாக எல்லார்கிட்டையும் சொல்றாரு எல்லாத்தையும் கேட்டு முடித்தப்பறோம் அங்கதனும் மற்ற எல்லாரும் ஹனுமாரை பாராட்டுறாங்க அங்கதன் சொல்கிறான் இவ்வளவு தூரம் ஹனுமாரை வச்சுக்கிட்டு நாம் இதையெல்லாம் செஞ்சப்பறம் இப்படியே வெறுங்கையோட திரும்பாமல் நாம் எல்லாருமே இலங்கைக்கு படையெடுத்து போய் ராவணனை கொன்று போட்டுட்டு சீதையை அழைச்சிட்டு வந்து அவரை ராமர்கிட்ட சேர்க்கறது தான் சரியான காரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறான் ஆனால் ஹனுமார் ஏற்கனவே சீதையோட விருப்பம் என்னன்னு சொன்னதை கேட்டுக்கிட்டதால ஜாம்பவான் அங்கதா அது சரி கிடையாது நமக்கு அந்த சாமர்த்தியம் இருந்தாலும் கூட ராமர் என்ன செய்ய விரும்புகிறார்னு தெரிஞ்சப்புறம்தான் நாம அடுத்த நடவடிக்கையை எடுக்கணும் அப்படின்னு எடுத்து சொல்கிறார் அத அங்கதனும் ஒத்துக்கிட்டான் சரி நாம எல்லாரும் உடனே கிஷ்கிந்தைக்கு புறப்படலாம் போய் மன்னர் சுக்ரீவனுக்கும் ராமலக்ஷ்மணர்களுக்கும் சீதை இலங்கையில ராவணனோட ராட்சசிங்களோட காவல்ல உயிரோட இருக்கிற செய்தியை கொண்டு போய் சொல்லலாம் அப்படின்னு தீர்மானிச்சு எல்லாருமா ஆகாய மார்க்கமா கிளம்பி ஹனுமார் முன்னாடி போக அவர் பின்னாடியே ரொம்ப குஷியா போனாங்க கிஷ்கிந்தைய போய் சேரறதுக்கு கொஞ்ச தூரம் முன்னாடி வழியில மதுவனம் அப்படிங்கிற ஒரு அழகான பூஞ்சோலை இருந்தது அது சுக்ரீவனுக்கு சொந்தமானது அது வாலி அவனோட அப்பா தாத்தான்னு பரம்பரையா வானர ராஜ குடும்பத்துக்கு சொந்தமானதுதான் சுக்ரீவனுக்கு அது ரொம்பவே பிடிச்ச இடம் அங்க ஏராளமான பூ மரங்கள் இருந்தது ஏராளமா அங்க தேனை சேகரிச்சு பாதுகாத்து வச்சுக்கிறது வழக்கம் அந்த மதுவனத்தை பாதுகாக்கிறது சுக்ரீவனோட தாய் மாமன் ததிமுகன் அப்படிங்கிற ஒரு வானரம் வானரங்களுக்கோ தேனை குடிக்கிறதுல ரொம்பவே ஆசை அந்த மதுவனம் கண்ணில் பட்ட உடனே சில வானரங்களுக்கு அங்கே இறங்கி தேனை குடிக்கலாமேன்னு ஒரே ஆசை காரணம் என்ன தெரியுமா இத்தனை நாள் சீதையை தேடுறதுல அங்கே இங்கே சுற்றி நிறைய கஷ்டம் எல்லாம் பட்டாச்சு இப்போ ஹனுமார் வெற்றிகரமா சீதை இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு திரும்பியும் வந்தாச்சு இது ஒரு மாபெரும் வெற்றி இல்லையா இதை கொண்டாட வேண்டாமா ஜாலியாக வேணுங்கிற அளவுக்கு தேனை குடிச்சு கூத்தாடி ஆட்டம் போட்டு கொண்டாடலாமேன்னு ஆசை இதுக்கு நாமலாம் என்ன சொல்லுவோம் செலிப்ரேஷன் அதே அதனால அதனால் அங்கதன் கிட்ட நாங்க இந்த மதுவனத்துக்குள்ள போய் கொஞ்சம் தேனை குடிச்சிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்டுதுங்க அந்த வனமும் ராஜாவுக்கு சொந்தமானது அத தத்திமுகன் ரொம்ப ஜாக்கிரதையா காவல் காத்துக்கிட்டு வரான் பார்க்க போனா வானரங்கள் அதுல இஷ்டம் போல நுழைஞ்சு தேன் குடிச்சு ஆட்டம் போடுறதுங்கிறது சரி கிடையாது தான் ஆனா ஹனுமாரோ தான் செஞ்சு முடிச்சு வந்த காரியத்தை நினைச்சு ரொம்ப சந்தோஷத்துல இருந்தாரு அவரு நீங்க எல்லாரும் போய் தேனை குடிச்சு கொண்டாடுங்க யாராவது அடிக்க வந்தா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார் பார்க்க போனா அங்கதன் இருக்கிறச்சே ஹனுமார் இப்படி சொல்லக்கூடாது தான் ஆனாலும் அங்கதனும் இதை பெருசா எடுத்துக்காம சரி சரி போய் குடிங்க எப்பேற்பட்ட காரியம் பண்ணிட்டு வந்திருக்காரு ஹனுமார் அவரே சரின்னு சொன்னப்புறம் நான் வேண்டான்னு சொல்ல மாட்டேன் இது நிஜமாவே கொண்டாடப்பட வேண்டிய ஒரு பெரிய காரியமாச்சே அப்படின்னு சொல்லிட்டான் அவ்வளோதான் எல்லா வானர படைகளும் தட தடன்னு அந்த மதுவனத்துக்குள்ள ஓடிச்சுங்க அதது மரங்கள் மேலே ஏறி உளுக்கிறதும் அங்கங்க சேர்த்து வச்சிருக்கிற தேனை முண்டு முண்டு குடிக்கிறதும் பூமர கிளைகளை ஒடிச்சு போடுறதுமா அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிருச்சுங்க அததுக்கு தேனை குடித்த மயக்கத்தில் தலைகாலே புரியல சிலது சிரிக்குதுங்க சிலது அழுதுங்க சிலது கூச்சல் போடுதுங்க சிலது நாட்டியம் ஆடுதுங்க சிலது ஒன்று ஒன்று விளையாட்டாக தள்ளி விடுதுங்க சிலது கண்ணை மூடி மயக்கத்தில் சாஞ்சு படுக்குதுங்க சிலது ஒன்று ஒன்று விளையாட்டா அடிச்சுக்குதுங்க சிலதுங்க தேனை கையில் அள்ளி எடுத்து மற்ற வானரத்தோட மூஞ்சி கை கால் மேலெல்லாம் பூசி விடுதுங்க சிலது தேவை இல்லாமல் தேன் பாத்திரத்தை அள்ளி கீழெல்லாம் கொட்டி வீணடிக்குதுங்க தோட்டத்து காவல்காரங்கள்லாம் ஓடி வந்து இந்த வானரங்களை தடுக்கிறாங்க ஆனா இந்த குரங்குங்க தங்களுக்கு இருந்த குஷியில அவங்கள அடிச்சு துரத்துதுங்க அவங்க ஓடி போய் தத்திமுகன்கிட்ட அங்கதன் அனுமான் தலைமையில ஒரு வானர கூட்டம் வந்து நம்ம தோட்டத்தை அதம் பண்ணுதுங்க கண்ணா பின்னான்னு தேனையெல்லாம் எடுத்து குடிக்குதுங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க தத்திமுகனுக்கு பயங்கரமா கோபம் வந்துருச்சு தன்னோட வீரர்கள் படை சூழ அவனே நேர வந்து பல வானரங்களை தடுக்கிறான் அதுங்கள ஆயுதங்களால தாக்க ஆரம்பிக்கிறான் வானரங்களும் பாறைகள் மரங்களை பொடுங்கி அவனை தாக்க ஆரம்பிக்குதுங்க இத பார்த்துட்டு அனுமாரும் அங்கதனும் சண்டை நடக்கிற இடத்துக்கு ஓடி வராங்க ததிமுகன் தன்னோட வானர வீரர்களை தாக்குறத பார்த்து கோவம் வந்து அங்கதன் தான் அப்பாவோட தாய் மாமன்னும் பார்க்காம ததிமுகனை அடிச்சு தாக்க ஆரம்பிக்கிறான் இப்படியா வானரங்கள் கொண்டாட்டம் பண்ணுற என் பேர் வழின்னு தேனை குடிக்க ஆரம்பித்து இப்போ அது பெரிய கலவரத்தில் போய் முடிஞ்சிருச்சு ததிமுகனுக்கு இப்போ எப்படியாவது தப்பிக்கிறதை தவிர வேற வழி இல்லை அவன் எப்படியோ சமாளிச்சுக்கிட்டு அங்கேருந்து தப்பி ஓடி தோட்டத்துக்கு வெளியில் வரான் கூடவே மற்ற காவல்காரங்களும் ஓடி வராங்க ததிமுகனுக்கு தாங்க முடியாத கோவம் அவமானம் அவன் இந்த வானரங்களை நம்மளால் அடக்க முடியாது இதுங்க இங்கேயே இருக்கட்டும் நம்ம எல்லாரும் நேர சுக்ரீவன் கிட்ட போய் இங்க நடந்ததை எல்லாம் சொல்லுவோம் நிச்சயமா மன்னன் சுக்ரீவன் அங்கதனும் அவனோட வானரங்களும் பண்ண இந்த அயோக்கியத்தனமான காரியத்தை ஒத்துக்க மாட்டான் அங்கதனுக்கு தண்டனை கொடுக்காம விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமா சுக்ரீவனை பார்க்க போறான் குழந்தைங்களா நான் இங்க உங்களுக்கு ரெண்டு மூணு விஷயங்களை சொல்ல போறேன் அதுல ஒன்னு என்னன்னா குரங்கு கூட்டங்களுக்கு ஒரு சந்தோஷம் வந்தா பெருசா ஆர்ப்பாட்டம் பண்ணி கொண்டாடுற ஒரு குணாதிசயம் இயற்கையாவே இருக்குங்கிறது தான் உங்களில் யாராவது ரமண மகரிஷியை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களோ போகட்டும் தெரிஞ்சவங்களுக்கும் தெரியாதவங்களுக்கும் சேர்த்து சொல்லிடுறேன் ரமண மகரிஷிங்கிறவர் திருவண்ணாமலையில் வாழ்ந்த ஒரு பெரிய ஞானி அவர் ரொம்ப காலம் திருவண்ணாமலையிலேயே ஆசிரமம் அமைச்சு குடியிருந்தார் ஒரு மகாத்மாவான அவரை பார்க்க பல பேரும் அவர் ஆசிரமத்துக்கு வருவாங்க அவர்கிட்ட மனுஷங்க மட்டும் இல்லாமல் அணில் குரங்கு நாய் மாடு இதெல்லாம் கூட தயக்கம் இல்லாமல் கிட்ட வந்து பழகும் காரணம் மகான்களுக்கு சகல ஜீவராசிகளையும் கவர்ந்து இழுக்கிற சக்தி உண்டு அவங்களுக்கு எல்லா ஜீவன்கள் கிட்டையும் ஒரே மாதிரி சம சமபாவம்தான் மலையில குரங்குகள் நிறைய உண்டு அதெல்லாம் கூட்டம் கூட்டமா தெரியும் ஒரு குரங்கு கூட்டத்துக்கு ஒரு ராஜா குரங்கு உண்டு ரமணர் மலை மேலே ஸ்கந்தாசிரமம்னு இருந்த அவரோட ஆசிரமத்தில் இருந்தப்போ குரங்குகளோட நடவடிக்கைகள் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் பார்த்து பார்த்து அவருக்கு அத்துப்படியான் ரொம்ப குட்டியாக இருக்கிற இருந்தே ஒரு நொண்டி குரங்கு அவர்கிட்ட வருமா அவர் தன் கையால் தர பழங்களை வாங்கி சாப்பிடும் ரமணர்கிட்ட அது கூடுதல் சுவாதீனமாக நெருங்கி பழகும் ரமணரும் அது நொண்டியாக இருந்ததுனால அதுக்கிட்ட அதிகம் அன்பு காமிப்பார் ஒரு நாளைக்கு அந்த குட்டி குரங்கு அவர்கிட்ட வந்தபோது அதுக்கு முதல்ல பழம் கொடுக்காம வேற ஒரு மிருகத்துக்கு அவர் கொடுத்ததை பார்த்ததும் அதுக்கு பொறாமல் வந்துருச்சான் அது கோவத்துல ரமணருக்கு ஒரு அடி கொடுத்துச்சான் ரமணர் அதை அப்படி பண்ணது தப்புன்னு அதுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக பாரு நீ என்ன அடிச்சிட்டல்ல இனிமே நான் உனக்கு என் கையால பழம் தின்பண்டம் எதுவும் கொடுக்க போகிறதில்லன்னு சொல்லிட்டாராம் அந்த குரங்கு தினம் தினம் வழக்கம் போல் வருமா அத ரமணரும் கண்டுக்காம இருப்பாராம் அது ஏதோ ஒரு விதத்துல நான் பண்ணது தப்பு என்னை மன்னிச்சிருங்கன்னு ரமணருக்கு புரிய வைக்கிற மாதிரி ஏதேதோ குட்டிக்கரணம் போட்டு கும்பிட்டுன்னு சேஷ்டையெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்குமா ரமணரும் சிரிச்சுக்கிட்டே அதை மன்னிச்சு வழக்கம் போல் அதுக்கு தின்பண்டம் எல்லாம் கொடுக்க ஆரம்பித்தாரான் பொதுவாக குரங்குகள் கூட்டத்தில் ராஜா குரங்கு ரொம்ப பெருசாக பலசாலியாக இருக்குமா அப்படி இருந்தால் தான் ராஜா ஆக முடியும் ரமணர்கிட்ட வந்து போன குரங்கு நொண்டியாக இருந்ததுனால அதுக்கு ராஜா ஆகிற வாய்ப்பெல்லாம் கிடையாது ஆனால் என்ன ஆச்சரியம் பாருங்கள் ரமணருங்கிற ஒரு மகாத்மா கிட்ட நெருக்கமாக இருந்த அந்த புண்ணியத்தினாலேயும் என்னவோ பிற்காலத்தில் ஒரு நாள் அந்த நொண்டி குரங்கு குரங்கு கூட்டத்துக்கே ராஜாவாயிடுச்சான் ஒரு குரங்கை ராஜாவா ஏத்துக்கிறதுக்கு அடையாளமா ஒவ்வொரு குரங்கா வந்து அந்த குரங்கை தொட்டு கும்பிட்டுட்டு போறது ஒரு வழக்கமா அப்படி அந்த நொண்டி குரங்குக்கு மற்ற குரங்குகள் மரியாதை பண்ணினத ரமணர் கவனிச்சிட்டாரு தான் ராஜாவானதுல அந்த நொண்டி குரங்குக்கு தாங்க முடியாத குஷியான் அது அதை கொண்டாடுறதுக்காக எல்லா குரங்குகளையும் கூட்டிக்கிட்டு ஸ்கந்தாசிரமத்துக்கு வந்துச்சான் அங்கே அந்த ஆசிரமத்தில் நிறைய மரங்கள் உண்டு எல்லா குரங்குகளும் வந்து மரங்களில் ஏறி இங்கேயும் அங்கேயும் தாவி குதிச்சு பூக்கள் எல்லாம் பிச்சு போட்டு மரக்கிளைகளை உடிச்சு போட்டுன்னு அரை மணி ஒரே கொண்டாட்டம் பண்ணிட்டு தான் திரும்ப போச்சுங்களாம் இதையெல்லாம் ரமண மகர்ஷியே சொல்லியிருக்கார் ஆக குரங்குகளுக்கு குஷி வந்தால் என்ன பண்ணும்னு ராமாயணத்தில் சொல்லியிருக்கிறது நெஜம்தான்னு ரமணர்கிட்ட இருந்தும் தெரியுது இல்லையா நம்மள மாதிரி மனுஷங்களுக்கு கூட ஏதாவது பெரிய வெற்றி கிடைச்சிதுனாலோ இல்ல நம்ம ஆசையை எதிர்பார்த்த மாதிரியே பெரிய சந்தோஷமான விஷயம் வாழ்க்கையில நடந்துச்சுனாலோ அதை உற்சாகமா ஆர்ப்பாட்டமா கொண்டாடணும்னு நினைக்கிறோம் உதாரணத்துக்கு கிரிக்கெட்ல நம்ம நாடு ஒரு உலகக்கோப்பையை ஜெயிச்சிருச்சுன்னா இல்ல ஒரு அரசியல் கட்சி தேர்தல்ல பெரிய வெற்றியை சந்திச்சதுன்னா பலரும் அதை பெரிய அளவுல ஆட்டமும் கூத்துமா கொண்டாடுறதுல ரொம்பவே ஆர்வமா இருக்காங்க இல்லையா நம்ம சந்தோஷத்தை கொண்டாடுறதுல தப்பில்லை தான் ஆனால் அதுலேயும் ஒரு நிதானம் இருக்கணும் இல்லையா கொண்டாட்டம் நடக்கும்போது கட்டுப்பாடு இல்லாமல் ஆர்ப்பாட்டத்தில் இறங்கிறது எச்சரிக்கை கவனம் இல்லாமல் பட்டாசு வெடிக்கிறது சாமான்களை போட்டு உடைக்கிறது பொது சொத்துக்களை நாசம் பண்ணுறதுன்னு சில பேர் கண்ணு மண்ணு தெரியாமல் இறங்கிடுறாங்க ஜெயிச்ச அணி அணிக்காரங்களை கிண்டல் கேலி பண்ணுறதுன்னு ஆரம்பித்து சில சமயம் கோஷ்டி சண்டையில் போய் கூட முடிஞ்சிடும் வெளிநாடுகளில் கூட சில ஃபுட்பால் மேட்ச் நடக்கும்போது கொண்டாட்டம் கட்டுக்கடங்காம போய் கலவரத்துலலாம் முடிஞ்சிருக்கு சில புத்தாண்டு கொண்டாட்டங்கள் பெரிய தீ விபத்துகளில் கூட போய் முடிஞ்சிருக்கு அவ்வளவையே சில மதம் சார்ந்த கோவில் சார்ந்த திருவிழா கூட்டங்கள் கூட விபத்துகள்ல முடிஞ்சு நிறைய பேர் செத்துப்போன நிகழ்ச்சிகள் கூட நடந்திருக்கு குழந்தைங்களா இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா சந்தோஷத்தை வெளிப்படுத்தி கொண்டாடுறதுலேயும் கூட நமக்கு கட்டுப்பாடும் ஒரு அளவும் நிதானமும் அவசியம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு தான் என்னோட குரு மாதா அமிர்தானந்தமயி தேவி அடிக்கடி சொல்லுவாங்க ஒரு சந்தோஷம் வந்தால் ஆகாயம் வரைக்கும் எம்பி குதிக்கிறது இல்லை ஒரு துக்கம் வந்தால் கப்பல் கடலில் முழுகிற மாதிரி துக்கத்தில் முழுகி போகிறது ரெண்டுமே கூடாதுன்னு பார்த்திங்கல்ல இந்த ராமாயண கதையில் வானரங்கள் கட்டுப்பாடு இல்லாமல் கொண்டாட்டத்தில் இறங்கினதுனால ஒரு தப்பும் பண்ணாத ததிமுகனுக்கு அடியும் காயமும் தான் மிச்சம் இது நமக்கும் ஒரு பாடம் இல்லையா இனிமே நாமளும் ஒரு வெற்றி அதை கொண்டாடணும்னு நினச்சா இந்த சம்பவத்தை ஞாபகம் வச்சுக்கணும் இன்னொன்னு கூட எனக்கு தோணுது மனுஷங்களாகிய நமக்குள்ள பல மிருகங்களோட குணாதிசயங்களும் இருக்குன்னு சொல்லுவாங்க அடுத்த தடவை நமக்கு எதையாவது பெருசா ஆர்ப்பாட்டமா கொண்டாடணும் ஆடணும் பாடணும் குதிக்கணும்னு தோணுச்சுன்னா இத ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படி நாம செய்ய நினைக்கிறது நமக்குள்ள உழிஞ்சிருக்கிற வேண்டாத குரங்கு குணத்தால் தான் சரியா குரங்குகளுக்கு இருக்கிற கொண்டாடுற சுபாவத்தை பத்தி இன்னொரு சம்பவத்தை கூட சொல்லணும்னு நினைச்சேன் ஆனா இன்னைக்கு நேரம் ரொம்ப ஆயிடுச்சே அதனால அடுத்த வாரம் சொல்றேன் அது ரொம்பவே சுவாரஸ்யமான ஆச்சரியமான நெஜமா நடந்த சம்பவம் அத கேட்குற வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க